தமிழக அமைச்சரவை ஐந்தாவது முறையாக மாற்றம். செந்தில் பாலாஜி, கோவி செழியன், நாசர், ராஜேந்திரன் நாலு புதிய அமைச்சர்கள் பதவி ஏற்பு. கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆமென். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, மானமில்லை, ஈனமில்லை, சொரண சூடு எதுவுமில்லை. தமிழன் என்பான் அடிமை என்பான், கொத்தடிமை உரிமைகளை பறிப்பவனை தலைவன் என்பான். தலைவனாம் தலைவன். முதலமைச்சர் முன்னிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கவர்னர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தபோது எடுத்த படம். ஓ my God, ரொம்ப பெரிய துன்பம் வேதனையாக இருக்குது எனக்கு. நான் மட்டும் இப்போது கொரோனாவாக இருந்தால், ஆமாம், நான் இங்கே இந்த உலகத்தை தாக்கிக்கிட்டு இருக்கும்போது சினிமா தியேட்டர்கள் இயங்கவில்லை, சாராய கடைகள் இயங்கவில்லை, சூப்பர் மார்க்கெட்டுகள் இயங்கவில்லை, ஏன் பீச்சுகள் சுத்தமாக இருந்தது, பொல்யூஷன் அற்புதமாக இருந்தது, போலீஸ்காரர்களை எல்லா நேரமும் வேலை செய்ய வைத்தேன், எவ்வளவோ நன்மைகளை செய்தேன், எவ்வளவோ சுத்தமாக இருந்தது இந்த உலகம். இப்பொழுது உலகம் நாசமாக போயின்னு இருக்குது. பாவம், அந்த பாவம் அவர் ஆர் என் ரவியை வந்து பலிகடா ஆக்கிட்டாங்க. ஒரு பாவம், அவர் சுத்தமாக செந்தில் பாலாஜியை பிடிக்கவே பிடிக்காது, உலகத்துக்கே செந்தில் பாலாஜி பிடிக்காது. அப்படிப்பட்டவர்களை ஆ கொரோனாவே வா. உலக மக்களே, நான் பாரதிதாசனும் கிடையாது, கண்ணதாசனும் கிடையாது. என் தலைவர், ஆமாம், நாஸ்டர் டிராமஸுடைய தாசன். நெகட்டிவாக தான் பேசுவேன், ரைட்டா? ஸோ முஸ்லீம்களின் தோல்வி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு ஐரோப்பா சுதந்திர போரை தொடங்கும். பாசியா என்ற பகுதியில் புரட்சியாளர்களிடமிருந்து துப்பாக்கி பிஸ்டல்களை முஸ்லிம் அதிகாரிகள் கைப்பற்றுவார்கள். அவர்கள் புரட்சி தலைவனை நாடு கடத்துவார்கள். பெண்கள் கற்பழிக்கப்படுவார்கள். புது மண பெண்கள் கடத்தப்படுவார்கள். லாசேன் பகுதியில் கெட்ட நாற்றம் வீசும். கடும் முயற்சி செய்தும் அது எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்க முடியாது. அங்கே வசிப்பவர்கள் வேறிடம் பெயர்வார்கள். தீ பிடித்த நிலையில் ராக்கெட்டுகள் வான் வெளியில் காணப்படும் போது சீனா அல்லது ஒரு முஸ்லிம் நாடு தோல்வி அடையும். சீன முஸ்லிம் ஆட்சியாளருடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் போர் நடக்கும். அதுதான் இப்பொழுது நடக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். இது தலைவர்களின் தலை போகும் தருணம். அதனால தலைவர்கள்லாம் சாவுங்க. செங்கோல் வழங்கி வாழ்த்து ஏசப்பா.
எந்த பதவி வழங்கினாலும் விமர்சிக்கத்தான் செய்வார்கள். சபாநாயகர் அப்பாவு பேட்டி ஏசப்பா. வக்பு வாரிய கூ சட்ட திருத்தம் குறித்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு அனைத்து முஸ்லீம் அமைப்புகளையும் அழைக்காதது ஏன் தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி ஏசப்பா. அப்புறம் வந்து ஆலையில் கண்ணாடி சரிந்து விழுந்து நாலு தொழிலாளர்கள் பலி ஏசப்பா. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல் அமைச்சர் பதவி மக்களின் எதிர்பார்ப்பை முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் பூர்த்தி செய்துள்ளார். அமைச்சர் மா சுப்பிரமணியன் கருத்து. சுகாதார அமைச்சர் ஏசப்பா. ம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்டவாளத்தில் சிமெண்ட் தூணை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி, சிறுவன் கைது ஏசப்பா. வேகமாக சென்றதை கண்டித்ததால் ஆத்திரம், காரை ஏற்றி போலீஸ்காரர் கொலை, டெல்லியில் பயங்கரம் ஏசப்பா. மூணு மணி நேரத்தில் நாலரை லட்சம் சம்பாதிச்ச பெண்ணா ஏசப்பா. பஸ் மீது ஆட்டோ மோதி விபத்து ஏசப்பா. ஏசப்பா, இந்த கட்சி மீட்டிங்ன்ற பேரில் ரோட்டில் டிராஃபிக் ஜாம் பண்ணுறான கட்சிக்காரன், அதுக்குள்ளார பஸ்ஸு பூந்து அவங்களுக்கு கொள்ளாத, அவங்களுக்கு கொள்ளாத, அவன் சாகணும். பெய்ரூட் தொடர்ந்து பின்னடைவை சந்திக்கும் ஹெஸ்புல்லா அமைப்பு. இஸ்ரேல் வான் தாக்குதலில் முக்கிய தளபதிகள் இரண்டு பேர் பலி. நபில் கவுக். இதுதான் இறுதி நாட்கள் மக்களே. எண்ட் ஆஃப் டேஸ். அடிக்கடி நான் பத்து பதினஞ்சு வருஷமாக கத்திட்டு கிடக்கிறனே அந்த நாள் இந்த நாள். நேபாளத்தில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி எட்டு ஆக உயர்வு. வானம் இடியும், பூமி அழியும், நிலச்சரிவுகள் வரும், வெள்ளத்தில் முழுகும் பாவத்தின் சம்பளம். அரசியலுக்கு பெண்கள் அதிகமாக வர வேண்டும். எதுக்கு சாபத்துக்கா? ம் சரி, இப்படிதான் ஏகப்பட்ட விஷயங்கள் போய்கொண்டு இருக்கிறது. மகா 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 பாவத்தின் அறிகுறிகளே, பாவத்தின் இறுதி நாட்கள் வந்துவிட்டது. ஹாய் உலக மக்களே, நேற்று ஒரு சின்ன சம்பவம். நேற்று நான் மெரினா பீச் போயிருந்தேன், சென்னை. ம் அங்கே என்ன இந்த மூஞ்சி வீடியோவில் போடல, அதை பார்த்துட்டு ஒரு குடி குச்சிக்கான் வருவான். நேரம் கிட்ட வந்துட்டார், சின்ன பையன் தான். கிட்ட வந்துட்டு, ஏய் கிழா அண்ணா போய்ட்டுறா நீ வெள்ளைக்காரனுக்கா பிறந்த நீ, ஆ நம்ம இங்கிலீஷ்லாம் சொல்லி கொடுத்துன்னுக்குற அப்படின்னா. டேய் வெள்ளைக்காரனுக்கு தாடா பிறந்தேன் அப்படின்னு நான் உடனே எத்தனை வெள்ளைக்காரனுக்குனா கானாயிட்டேன். நான் டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஏ உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்குதுடா, ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஆணுன்னு என் அம்மா எல்லார்ட்டையும் படுத்திருப்பா. அப்படி தான் நான் பிறந்தேன். அதனால தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மிருகம் மிருகம் அது இது நீர் நிலை எல்லாத்தையும் நான் நேசிக்கிறேன். என் அம்மாளுக்கு தான்டா தெரியும் அவ புருஷன் யார், எந்த புருஷனுக்கு என்ன பத்தான்னு. இந்த மாதிரி நாதாரி ரோடு பொறுக்கி பிச்சைக்காரன் எச்சக்காரனுக்கு ஒரு லட்சம் பேர் கிட்ட படுத்து உன்னை எவனுக்கே பெத்தன்னு தெரியாத அவன் தாடா ஆத்தா ஒழுங்காக போயிட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே பிள்ளைங்க வந்து அடிச்சு சாவச்சிட்டாங்க. வெந்த புண்ணில் வேல் பாசுவதா? என்னது இது? What is this? சொத்து வரி உயர்வை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், பொதுமக்கள் ஆதங்கம். என்ன what is this stupidity? ஏங்க தொண்ணூறு சதவீதம் மக்கள் பிளாட்ஃபார்மு, ரோடு, பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் வாடகை வீடு, அவனுக்கு சொத்துக்கு என்ன சம்பந்தம்? அவன் ஏன் வரி கட்ட போகிறான்?
வரி கட்ட வேண்டியவர்கள் யார்? பத்து சதவீத பணக்காரர்கள் உலகத்தில் பதிமூணே பதிமூணு குடும்பம் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே ஆளுதான். போப்பாண்டவர் முதல் கொண்டு. ஆமாம், எல்லா பெரிய பெரிய ஜனாதிபதி அதிபர்களை எல்லாரையுமே ஒரு பதிமூணு குடும்பம் தான் காப்பாற்றுதான் சோறு போடுறது. எச்ச இந்த அவங்ககிட்ட எச்ச வாங்கி தின்ற ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. தங்கத்தெல்லாம் அழி செல்லாதுன்னு சொல்லுன்னு சொன்னால் அதையும் கேட்கல. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு அஞ்சு வீடு பத்து வீடு சின்ன வீடு மயிர் வீடு வச்சிருக்கிறவங்க எல்லா வீட்டையும் பிடிங்கிட்டு நீ தெருவுக்கு ரோடுக்கு அனுப்பல, கண்டிப்பாக இயற்கை அரசாங்கத்தை நாசம் பண்ணிட்டு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை இவங்க எல்லா சொத்துக்கு பிடிங்கிட்டு ரோடு சொத்து. ஆ ஓகே சில்ட்ரன்ஸ், எல்லாம் ஒரே கர்மாந்திரம் பிடிச்ச நியூஸாக தான் இருக்குது. ஒரு நியூஸ் கூட நல்ல நியூஸ் இல்லை. ஆமாம், தாத்தாவை அந்த கர்மாந்திரம் பிடிச்சவனுங்க, தரித்திரம் பிடிச்சவனுங்க. ஆ யார் தரித்திரம் பிடிச்சவனுங்க? இவனுங்க தான் படிக்காத அறிவு கிட்ட முட்டா பசங்க, அடிமைங்க, கொத்து அடிமைங்க. ஆ கோட்டருக்கும் பிரியாணிங்க மானத்தை மரியாதை விட்டு நாட்டை நாசமாக்கணும் அந்த நாராதிங்களை பற்றி தான் பேசுகிறேன். தண்டா கர்மாந்திரங்க. விடு தாத்தா கத்தி கத்தி தொண்டை வலிக்குது. நான் எத்தனை காலம் தான் அப்படியே கத்தின்னு இருப்பேன். என்ன மாதிரி எல்லாம் அவ்வளோ பேர் புத்தி சொல்கிறேன், அறிவை சொல்கிறேன், மயிரை சொல்கிறேன், ஆ விழிப்புணர்ச்சி தரேன், செத்து சுண்ணாம்பாயிட்டான் தாத்தா பேர். அவன் அவன் முக்காடை போட்டுன்னு தலை பண்ணுறான், முக்காடை போட்டு ராத்திரி ஆனால் அந்த ஃபிகர் அந்த ஃபிகர்னு ஜாலியாக சுற்றுறான். நான் உழைச்சி உழைச்சி சரி தாய்லாந்தில் போய் தாய்லாந்து கழிவுங்க கூட ஜாலியாக இருக்கலான்னு பார்க்குற முடியல. என்ன பண்ணி தொலைக்கிறது சொல்லுங்கள் நீங்கள். உங்கள்கிட்ட கத்தி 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 தொண்டை வலிக்குது, மண்டை வலிக்குது, ஒரு ரிலாக்ஸேஷனாக இல்லை. சரி விடு, இயற்கையை பார்த்து இவனுங்கெல்லாம் சாவடிக்கும், நீங்கள் பத்திரமா இருங்க. ஆ ஓகே சில்ட்ரன்ஸ், ஆ விவிஎஸ் பேப்பர்ஸ் சமாச்சு. நேற்று ஒரு சின்ன அசம்பாவிதம் தான். நான் சொன்னல, ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு போனேன். ஒருத்தன் என்ன வெள்ளைக்காரனுக்கா போனோன்னு அடிக்க வந்தான். என் பிள்ளைங்க பாவம் ஆச்சு, கை காலெல்லாம் ஒடிச்சிச்சுங்க. அப்புறம் நான் தான் டேய் வேணாம்டா பாவம் விட்றான்னு சொன்னேன். அப்புறம் தூக்கி அங்கே பிஸி அடிச்சிட்டானுங்க, அதை விட்ருங்க. எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லுவார், ஏ ஜான், ஆமாம், இயேசுநாதர் வந்து ஒரு கன்னத்தில் ம ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் சொல்வார். ஆமாம், எங்கள் அப்பா எனக்கு சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் முதல்ல ஒரு அடி வாங்குவார், ரெண்டாவது ஒரு அடி வாங்குவார், மூணாவது ஒரு அடிவார். அது தொட்டு பார்ப்பாருங்க, பிளட் இருக்கும். விட்டான்னா மூஞ்சில் தடைகளெல்லாம் தெரியும். அவர் போல் தான் நாம கூட. எங்கள் அப்பா எனக்கு சொல்கிறான், ஒரு அடி வாங்கினாடா, ரெண்டாவது அடி வாங்கினியாடா, மூணாவது அடி நீ அடித்தா அவன் செத்துடணும், அப்படி அடியாக இருக்கணும். எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாது, கவர்மெண்ட்டு மயிறு மண்ணாங்கட்டி லொட்டு லொசுக்கு எச்சங்கள் என்ன தத்தவன் சொல்லி கொடுத்தது. மூணாவது அடி சாவாயிடும். ஓகே சில்ட்ரன்ஸு, டைம் ஆச்சு. ஒரு ஃபோட்டோ ஷூட்டு இருக்குது, ஒரு பர்த்டே போயிட்டு நான் அந்த தாத்தா தான் ஃபோட்டோ எடுக்கணும். சரி போகிறேன். என்ன செய்யறது, வேறு வழி இல்லை. தாத்தா அவ்வளோ கோவப்படுறேன்னு நீங்கள் நினைக்காதுங்க. எப்பவுமே ஒரு வீரனுக்கு வந்து மரணம் இல்லை. வீரன் இல்லை, வீரன் கோழை கோழை அது சாவு, அது இயற்கை வந்து ஒன்று கொசு வச்சு கடிக்க விட்ரும். கொசு இந்த கொசு மூடு பூச்சி அது இருக்குதுல்ல, அதுக்கு அது அது வச்சு உனக்கு கொண்டுடும். வீரன், உண்மையான வீரன் அவன் யார் தெரியுமா? நேர்மையானவனாக இருப்பான், யாருக்கும் பயப்பட மாட்டான். நீ நேர்மையானவன்னா உலகத்தில் உன ஒருத்தவனாலையும் செய்ய முடியும். ஏன்? இயற்கையே உன் காலடி உன் காலடியில் கிடக்கும். ஒரு நேர்மையானவன் காலடியில் ஐம்பூதங்களும் கிடக்கும். ஐம்பூதங்கள் இயற்கை இல்லையா?
ஸோ ஓ விடு, இந்த பைத்தியக்கார பசங்க திட்டு பசங்கள்லாம் சாவர நேரம், மூன்றாம் உலக போர் வரப்போகுது. ஆமாம், ராஜ்யம் பரிசுத்த ராஜ்யம், நல்லவர்களை ஆண்டவர் எடுத்துக்கொள்வார், கெட்டவர்களை அழித்து விடுவார்.